ஓ, கடை வீதியில் கடைக்கு போறீங்க இல்லையா? இந்த அமல் எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. இப்போ இந்த அமலை நான் பெறணும்னு நினைச்சா கூட நான் இதுக்காண்டி கடை வீதிக்கு வரணும். நான் இதுக்காக கடை வீதிக்கு வந்து தான் இதை செய்ய முடியும். இப்போ கடை வீதியில் கடை வச்சிருக்கிறவங்க டெய்லி கடைக்கு போறீங்க வர்றீங்க இல்லையா? கடை வீதிக்குள்ள போறப்போ பெருமானார் சொன்னாங்க, ஒரு திக்கர் இருக்குது. அந்த திக்கரை சொன்னா எவ்வளோ பெரிய நன்மை பாருங்க. 10 லட்சம் நன்மை எழுதப்படுமா, 10 லட்சம் பாவங்கள் அழிக்கப்படுமா. 10 லட்சம் பாவம் முதல்ல இருக்குமா தெரியல, அழிக்கப்படும். 10 லட்சம் அந்தஸ்து உயர்த்தப்படும், சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்படும். ஒரே ஒரு திக்ருங்க, ஒரே ஒரு திக்ரு தான். இந்த திக்ருக்கு எவ்வளவு நன்மை? 10 லட்சம் நன்மைகள் எழுதப்படுது, 10 லட்சம் பாவங்கள் அழிக்கப்படுது, 10 லட்சம் அந்தஸ்து உயர்த்தப்படுது, சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படுது. அது என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல ஒரு வாக்கியம் கூட வரும். இதுதான் கவனமா கேட்டா எல்லாருமே சொல்லலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த், யுஹ்யீ வ யுமீத், வ ஹுவ ஹய்யுன் லா யமூத், பியதிஹில் கைர், வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வ ஹுவ ஹய்யுன், இதான் நீங்க கேட்டுறாததா இருக்கும். வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஒரு தடவை சொல்லுங்க. அப்படியே கடை வீதியை கடந்து போறப்போ ஒரு தடவை சொல்லிட்டா பாருங்க, ரப்பி எவ்வளவு பெரிய கருணையாளன், 10 லட்சம் நன்மையை கொடுக்கிறான், 10 லட்சம் பாவங்கள் அழிக்கப்படுது, 10 லட்சம் அந்தஸ்து உயர்த்தப்படுது, சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படுது. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கருணை. இதெல்லாம் சின்ன சின்ன அமல்கள், அவ்வளவு மகத்தான கூலி. இதெல்லாம் நீங்க செய்யறதுக்காண்டி சொல்றோம். பயான் அப்படின்னாலே இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, அதே நான் அப்பப்போ சொல்றது, இப்பெல்லாம் எனக்கு அரசியல் பேசுறது பிடிக்கிறதும் இல்லை. பேசி என்ன பிரயோஜனங்கிறது தான் யோசிச்சு பார்க்குறேன். இது என்ன பிரயோஜனம்? ஒரு அமலை பற்றி சொன்னால் யாரோ ஒருத்தர் செஞ்சா அவருக்கும் புண்ணியம், எனக்கும் புண்ணியம். அதனால தான் இப்பெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் அமல் செய்யுங்கள் போதும், எல்லாம் நடக்கும். உலகத்தில் துன்யால நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். சின்ன அமல்கள் நிரப்பமான கூலிகள். எவ்வளோ அழகான ஹதீஸ் இது. நாம் இதெல்லாம் செய்கிறோமா? மார்க்கத்தில் இல்லாத பிதாத்துகளை செய்கிறோம். ஆனால் மார்க்கம் சொன்னதை எல்லாம் விடுறோம். எவ்வளோ அற்புதமான ஒரு ஹதீஸ். அதனால கடைவீதிக்கு போனா இந்த ஹதீஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர், மகத்தான கூலி. ஒவ்வொரு நாளும் இதை எத்தனை தடவை சொன்னா யோசிச்சு பாருங்க. 10 தடவை சொன்னா 1 கோடி நன்மை கிடைக்கும். 1 கோடி நன்மை சும்மாவா? மறுமையின் நன்மைகள் நமக்கு தெரியாததுனால நாம இது போன்ற விஷயங்கள்ல அலட்சியம் காட்டுகிறோம். அருமையான.